வணக்கம் biggbossseason8. So இன்றைக்கி வந்து ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி வந்து கேப்டன்ஷிப் பற்றி தான் கேட்குறாரு. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும் கேப்டன்ஷிப்பில் என்ன இஷ்யூ எல்லோரும் கொண்டு வருவாங்க அப்படின்னு. ஸோ அந்த அன்சிதாவை மட்டும் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ விஜய் விஷால் நின்றுட்டு இருக்காரு. சௌந்தர்யா சொல்கிறாங்க, அன்சிதா மேலே உள்ள பாசத்தினால மித்த எல்லாரையும் கத்த வேண்டியது கத்துனது மாதிரி ஆயிடுச்சு அவர் பேசுகிறது அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க. அங்கிட்டு பவித்ரா எந்திரிக்கிறாங்க. ஸோ பவித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா, நாங்கள் வந்து கேப்டன்கிட்ட சொன்னோம், நீங்கள் வந்து அன்சிதா மேலே உள்ள பாசத்தினால மித்த எல்லாரையும் கத்துற மாதிரி தெரியுது அப்படின்னு. ஸோ அதை வந்து அவர் ஏற்றுக்கறல அப்படின்னு வந்து பவித்ரா சொல்கிறாங்க. அப்புறம் ஜாக்லின் ஆப்வியஸ்லி அவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க இந்த இதில். ஸோ அவங்க எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்சின்னு சொல்லும்போது Ansi அப்படின்னு மெதுவாக சொல்கிறான், பட்டு ஜாக்லின் சொல்லும்போது ஜாக்லின் அப்படின்னு கத்தி சொல்கிறான். ஸோ அது வந்து தன்னை வந்து கேப்டன் ஆனவங்களுக்கு மட்டும் கேப்டனாக இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லவங்களாக இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு கேப்டன் பண்ணது அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து விஜய் சேதுபதி சொல்கிறாரு, நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட பாசமாகவும் இன்னொருத்தவங்கள்ட்ட கத்துனதும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா, அட்லீஸ்ட் உங்களால் புரிஞ்சுக்கிற முடியுதா அப்படின்னு வந்து விஷால்கிட்ட கேட்குறாரு. விஷாலோ கையை கட்டி அப்பாவி போல் பாவமாக நிற்கிறாரு, என்ன பதில் சொல்ல முடியாமல். ஸோ பதில் சொன்னால் அங்கிட்டு ஏன் பாரபட்சம் பார்த்தீங்கன்னு கேட்பாங்க, சொல்லாமல் இருந்தாலும் கேள்வி கேட்பானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காப்புல பாவம். இதில் வேறு நேற்று அன்சிதா போயிடுவாங்கன்னு நினச்சி அன்சிதாவுக்கு காப்புலாம் கட்டி காப்புலாம் போட்டுக்கிட்டு இருந்தார், பிரேஸ்லெட் மாதிரி. ஸோ ஆனால் உண்மையிலேயே அன்சிதாவுக்கு முன்னாடி விஷால் தான் போவார் போல், அவர் விளையாடுற கேம்ஸ் பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏன்னா அன்சிதா மேலே ரொம்ப பாசமாகி ரெட் டீமுக்கு பதிலாக பிங்க் டீமுக்கு பதிலாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கேப்டன்ஷிப்லையும் கோட்டை விட்டுருக்காரு அன்சிதானால். ஸோ இதே தான் தர்சிகா பண்ணாங்க, தர்சிகா போயிட்டாங்க, இப்போ விஷால் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ விஷால் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அடுத்த வாரம் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக கேப்டன்ஷிப் டாஸ்க் மேபி ப்ரோமோ 2ல் வந்து நம்ம முத்துக்குமரன் என்றாவார்னு நினைக்கிறேன் அந்த கேப்டன்ஷிப்பில் விட்டு கொடுத்ததுக்காக. ஸோ அதையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம், என்ன சொல்கிறார் அப்படின்னு. முத்துக்குமரனோட பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கலாம். ரொம்ப ஈகராக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்சிதாவை நேற்று ரோஸ்ட் பண்ணதெல்லாம் பயங்கரங்க. அந்த என்னது ஃபஸ்ட்டே கேட்டிருப்பார், உங்களுக்கு வந்தால் ஒன்று, மித்தவங்களுக்கு வந்தால் அது தக்காளி சட்னி அந்த மாதிரி இருந்துச்சு அந்த கொஸ்டின்ஸ்லாம். ஜெஃப்ரிக்கு வந்து முத்துக்குமரன் சொன்னது வந்து செம உண்மையான ஒன்று. தான் வந்து ஒரு தப்பு செஞ்சோம்னா அதை வந்து ஒத்துக்கிறதே கிடையாது, அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம். தான் வந்து செஞ்ச தப்பை வந்து ஒத்துக்கிறாமல் அதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி ஜெஃப்ரி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு இந்த வீட்டில் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை. அதுவும் போல் அன்சிதா சொன்னது நம்ம ஜாக்லின் வந்து யாருக்கு கைத்தட்டு அதிகமாக விழுகுதோ அந்த சைடு போய் சாஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதும் சத்தியமாக உண்மை. அது யாராலையும் மறுக்க முடியாதது. ஸோ பார்க்க waiting for the promo 2. Thank you, see you.